நீ மாறலைன்னா ஆன்மாவுக்கு வேலையே இல்லை, அது சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கும் பொம்மை மாதிரி. நம்மளைத்தான் அவங்க யாருமே தேடலையே, நமக்கு என்னடா வேலை அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் செயல்படுத்துறது என்னமோ ஆன்மாவாக தான் இருக்கும். அது நீ எந்த அளவில் இருக்கியோ அந்த அளவில் அதை அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இந்த துரிதமாக வேகமாக அந்த மாதிரி எதுவும் இருக்குமானா இருக்காது. ஏன்னா நீ அதை நாடும் போது தான் அது வந்து வேகப்படுத்தும், உனக்குள்ள ஒரு எண்ணத்தை விசாலப்படுத்தும், உன் செயல்பாட்டை வந்து இன்னும் அதிக வேகப்படுத்தும். நீ அதை தேடலைன்னு வச்சுக்கோ, அது ஒன்றுமே பண்ணாது. ஆனால் நமக்குள்ளே தான் இருக்கானா, நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம தான் அதை பற்றி தேடவும் மாட்டோம், யோசிக்கவும் மாட்டோம் இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, நமக்கு கண் இருக்குது. இந்த கண் இருபத்தி நாலு மணி நேரம் உனக்காக எவ்வளோ உழைக்குது, அதனுடைய உழைப்புத்தன்மை தெரியுமா?
ம்.
ஆனால் நமக்காக அந்த கண் இருபத்தி நாலு மணி நேரம் அதனுடைய உழைப்பை வந்து ஒரு நொடி கூட நிறுத்தாமல் வச்சுருக்குது. ஆனால் அந்த கண்ணுக்காக நாம் எப்போவாது அதை யோசிச்சிருக்கிறோமா? அந்த கண்ணை பாதுகாக்கணும் அப்படின்னு எப்போவாது யோசிச்சிருப்போமா? யோசிக்க மாட்டோம். அது மாதிரி தான் கண்ணுலேருந்து காதுலேருந்து மூக்குலேருந்து நீ பேசுகிற நாக்குலேருந்து எல்லா உறுப்புமே உனக்காக இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த உறுப்புகளுக்காக நாம் எப்போவாது வருத்தப்பட்டிருக்கோமா? இந்த உறுப்புகளுக்காக என்னை வந்து எல்லா காலத்துலேயும் வந்து இப்படி ஒரு சீர்திருத்தமாக நல்ல ஆரோக்கியமாக வச்சு கொண்டுட்டு போகணும்னு சொல்லி அந்த உறுப்புகள்கிட்ட எப்போவாவது நம்ம வேண்டுதல் வச்சுருக்கிறோமா?
இல்ல.
அதுக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? அதை பற்றி யோசிக்கவே மாட்டோம், சிந்தனையே கிடையாது.
யோசிக்கிறது இல்ல.
ஆனால் நீ அதை நினைச்சாலும் நினைக்கலைனாலும் அதுக்கு நீ நன்றி சொன்னாலும் சொல்லாட்டாலும் அது கடமையை அது கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அதோட வேலை. பண்ணிட்டு.
அதுதான் இறைவனுடைய படைப்புன்னு சொல்கிறோம்.
கரெக்ட்.
புரிஞ்சதா? நாம் தேவையில்லாமல் நாம தான் அதை அதை சீர்குலைப்போம். எல்லா உறுப்புகளும் டேமேஜ் பண்ணுறதே நம்மளாக தான் இருக்கும்.
ம்.
அதுவாக டேமேஜ் ஆகாது நம்ம உடம்புல, அது எந்த இதாக இருந்தாலும் சரி. அப்போது நமக்குன்னு பாதுகாப்பு இருக்கிற நமக்குள்ளே இருக்கிற உறுப்பினங்களவே வந்து நம்ம பாதுகாக்காத இடத்துல இருக்கும்போது நம்மளை தாண்டி வெளியில் இருக்கிற விஷயத்தை நம்ம போய் இனத்தை கண்டுபிடிச்சி எடுத்து வந்துட போகிறோம்? சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிக்கிறலாம், நான் அதை பண்ணிட்டு வந்துடலாம், இதை பண்ணிட்டு வந்துடலாம், ஆணை ஆக்கிடலாம், பூனை ஆக்கிடலாம். ஆனால் எதுவும் பண்ணவும் முடியாது, எதுவும் எடுத்துட்டும் வர முடியாது. இதுக்கு ரெண்டே விஷயமா சொல்லிட்டு போயிடலாம். அது எல்லாரும் சொல்கிறது தான். பொதுவாக இன்றைக்கி சாதாரணமாக குழந்தைகிட்ட கேட்டால் கூட சொல்லிட்டு போயிடுவோம். வரும்போது நீ என்னத்தை கொண்டு வந்த, போ, போகும்போது எதை எடுத்துகிட்டு போக போகிற போ அப்படின்ட்டு போயிடலாம்.
போகும்போது
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பழமொழி தான் இல்லையா?
ம்.
ஆனால் இதுக்கு இடையில நமக்கு இருக்கிற நாடகம் நிறையா இருக்குது.